கமிட்டி அணி சோழ மற்றும் V V S Perapatti N M G brothers B அணியினரும் விவிஎஸ்சி பேராபட்டி களம் ரெண்டுக்கு வாங்கினேன்.
V V S Peravatti N M G brothers B Solai அணி களம் ரெண்டுக்கு வரவும். களம் ரெண்டுல என்எம்ஜி பிரதர்ஸ் பி சோலை அணியினரும் விவிஎஸ்சி பேராவட்டி அணியினரும் களம் ரெண்டுக்கு வாங்க. கொஞ்சம் சீக்கிரம் வாங்க, கொஞ்சம் சீக்கிரம் வாங்க.
ஹலோ, கையில வச்சுக்கோ.
கமிட்டி கொஞ்சம் சீக்கிரம் வாங்க. சோழஞ்சி பிரதர்ஸ் பி அணி சோலை அணி கொஞ்சம் சீக்கிரம் களத்துக்குள்ள வாங்க.
ஆட்டத்தின் கடைசி ஐந்து நிமிடம்.
எப்ப சோழ எங்கப்பா இருக்க? கொஞ்சம் சீக்கிரம் வாப்பா.
அங்கிட்டு அவன் செட்டியார் அவனை குமார பிடிச்சி என்ன பாயிண்ட் என்ன பாயிண்ட் இருக்கான்.
சோழா எங்கப்பா இருக்கீங்க? என்னப்பா அவ்வளவு லேட் பண்றீங்க? கமிட்டி வந்து நீங்களும் இவ்வளவு லேட் பண்ணலாமா? எவ்வளவு நேரமா? தேர்ட் ரைட் களம் ஒண்ணுல தேர்ட் ரைட்.
ஏய் சோழா, கொஞ்சம் சீக்கிரம் கிளம்பி வாங்கப்பா. என்னப்பா இவ்வளவு நேரம் ஆக்கிட்டு இருக்கீங்க? உங்க ஒருத்தர் தான் இவ்வளவு நேரம் வெயிட் பண்ற மாதிரி இருக்கு. என்எம்ஜி பிரதர்ஸ் பி அணியினர் வாப்பா வாப்பா, சீக்கிரம் கொஞ்சம் பின்னாடி உள்ள தள்ளி நில்லுங்க. ஆட்டத்தின் கடைசி இரண்டு நிமிடம்.
ஹலோ, நான் அஞ்சாவது ரவுண்டில் ஃபர்ஸ்ட் ஆட்டமாக பொன்னாஜித்தி குப்பனவரம், அதை எதிர்த்தாட வேண்டிய செல்வனார் கூமாப்பட்டி. தங்கள் அணியை தயார்படுத்திக்கோங்க. ஃபர்ஸ்ட் ரவுண்ட் வந்து பொன்னாஜித்து குப்பனவரம், செல்வனார் கூமாப்பட்டி. ரெண்டுல ஆட்டமாக ஆடுகளம் ஒன்றுல மணிபிரஸ் உவர்குளம், மாரிமுத்து பிரான்ஸ் தூத்துக்குடி. அதுக்கு அடுத்த ஆட்டமாக என்எம்ஜி பிரஸ் ஏ மற்றும் என்எம்ஜி பிரஸ் சி. நாலு டீம் அறிவிச்சாச்சுண்ணே, கொஞ்சம் வேகமா வாங்கினேன். ஆ சரி, போட்டா அண்ணே கொஞ்சம் தள்ளி போய்க்கிங்கண்ணே கமிட்டி.